என்பதுதான் எல்லாவற்றையும் மாற்றும். ஒரு ஒரு நிமிஷத்தை எல்லாத்தையும் மாற்றும் அதிகாரம். இந்த இந்த உச்சபட்ச அதிகாரம் பெண்களுக்காக அல்ல, ஒட்டுமொத்தமாக அதிகாரம் என்பது மிக உச்சபட்ச இருக்கிறது இருக்கிறதுலே மிக உச்சபட்ச. ஆகவே தோழிகளே, ஆகவே தோழிகளே, அண்மையில் நடந்த அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு நிகழ்ச்சி பாலியல் வன்முறை சீண்டல் நடந்தது. அந்த டைம்ல நிறைய மேடைகள் நான் சொல்லியிருக்கிறேன். அந்த வன்முறை சீண்டல் சீண்டல்ல தளபதி அவர்கள் கைது பண்ணியிருக்கிறார். மகளிர்கள் எல்லாம் காவல்துறை கைது பண்ணி சிறை கைது செய்திருக்கிறாங்க. கைது செய்து வெளியே வரும்போது வருகிற போது ஒரு மகளிர் சொல்றாங்க, எனக்கு புள்ள குட்டியா இருக்கு, எங்க அண்ணனா எங்க அப்பா எனக்கு புருஷனா இருக்காங்க, எங்களை எங்கேயுமே அனுப்ப மாட்டாங்க. ஆனா இந்த நிகழ்ச்சிக்கு அண்ணன் கைது பண்ணியிருக்கிறார், உங்களுக்கான கைது நிகழ்ச்சி உங்களுக்கான என்று சொல்லி என்னை அனுப்பி அழைச்சிருந்தாங்க. இதை கைது பண்ணி நான் ஜெயிலுக்கு போல நான் கவலைப்பட்டிருக்க மாட்டேன். ஏன்னா இது மக மகளிருக்கான எழுச்சி உரை, அண்ணனுக்காக நான் வந்திருக்கிறோம் என்று சொல்லி அந்த மகளிர் சொன்னார் என்று சொன்னால் அவர்கள் தளபதி மீது வைத்திருந்த நம்பிக்கை வீண் போகாது என்றுதான் நான் சொல்றேன். இன்றைக்கு தளபதியார் அவர்கள் காணொலியில பேசுகிற பொழுது, வீரமங்கைகளே, என் அன்புக்கு தங்கைகளே என்று சொல்லி உங்களுக்காக நான் இருக்கிறேன், நீங்கள் உங்களோடு சேர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நான் களமாட வந்திருக்கிறேன் என்று சொல்லி தளபதியார் அங்கேயே ஒரு இன்றைக்கு ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கிறார்கள். அன்பு சகோதரிகளே, இந்த வன்முறைக்கு நாம் ஒரு முடிவு கட்ட வேண்டும். பெண்களை அதிகாரம் பெற செய்ய வேண்டும். அவர்கள் பாதுகாப்பையும் உரிமையையும் நம்முடைய பொறுப்பாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவருடைய அமைதியை ஒழித்து அதிகாரம் அடைய செய்ய வேண்டும். பெண்களை மதிக்க செய்ய வேண்டும். பெண்கள் பெண்களை எல்லா இடங்களிலுமே ஊக்கமர செய்ய வேண்டும். பெண்களுக்கு பாதுகாப்பான உலகத்தை நாம் அமைத்து தர வேண்டும். எவ்வளவு பெண்கள் பயத்தில் வாழ்கிறார்கள் என்று சொன்னாலும் அவர்களுக்கான எழுச்சியாக நாம் இருந்து ஊண்டுகோலாக இருந்து பக்கத்துணையாக இருந்து அவர்களுக்கு அவர்களை நாம் தைரியமடைய செய்ய வேண்டும். ஒரு நாட்டினுடைய வளர்ச்சி, ஒரு வீட்டினுடைய வளர்ச்சி, ஒரு கிராமத்தினுடைய வளர்ச்சி, ஒரு மாவட்டத்தினுடைய வளர்ச்சி எங்கே இருக்கிறது என்று சொன்னால் ஒரு பெண்களை மதிப்பதில் தான் இருக்கிறது. நாம் எவ்வளவு பெண்களை மதிக்கிறோமோ, எந்த அளவுக்கு பெண்களை மதிக்கிறோமோ அந்த அளவுக்கு நாட்டினுடைய உயர்வு. நீங்கள் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். உங்களுக்காக நாங்கள் இருக்கிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தளபதி இந்த நாட்டினுடைய முதலமைச்சராக வருவார். அதற்காக நாம் சங்கபாலம் கவனம் இருப்போம் என்று சொல்கிறேன். மேலும் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கின்ற அனைத்து தோழர்களுக்கும் நேர நேர காலம் கருது கருத்தில் கொண்டு இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கின்ற அன்பு தம்பி பள்ளிப்பட்டி கிளை மற்றும் அப்பம்பட்டி கிளை இந்த தோழர்கள் வந்து நான் ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறேன்னு சொன்னாங்க. உங்களுக்கு எல்லாருக்கும் என்னோட வாழ்த்துக்கள். இந்த விழாவை ஏற்பாடு செய்திருக்கின்ற அரங்கநாதன், உறுதுணையாக இருக்கிற நாகராஜ் அவர்களுக்கும் நன்றி. மற்றும் கிளைக்கழக செயலாளர்கள் அனைவருக்கும் நன்றி. காவல்துறை அனைவருக்கும் நன்றி. மேலும் இது போன்ற நிகழ்ச்சிகள் ஆங்காங்கே நடைபெறும். உங்கள் துணையோடு தளபதியார் அவர்கள் இந்த நாட்டினுடைய முதலமைச்சராக வருவார். நீங்கள் எல்லோரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தளபதிக்கு வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இந்த நன்னா இந்த நாளில் ஒரு ஆர்ப்பாட்டம் அறிவித்திருக்கிறார் தளபதி அவர்கள். செஞ்சிலே மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம் செய்ய வேண்டும் என்று சொல்லி நாங்கள் நகர செயலாளர் நசருதீன் அவர் அவருடைய கட்டுப்பாட்டில் நம்ம வந்து நம்ம மனு கொடுத்தோம். காவல்துறைக்கு ரெண்டு நாட்களுக்கு முன்பு மனு கொடுத்தோம். நேற்று மாலை அல்லது இரவு எட்டு மணிக்கு ஒரு சம்மன் கொடுத்துருக்காங்க, நீங்களாம் அந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்துக்கூடாது அப்படின்னு. ஏங்க அப்படின்னு கேட்கிறோம், கேள்வி கேட்கிறோம். காவல்துறை அதுக்கு பதில் சொல்றாரு பாருங்க, நீங்க எத்தனை பேர் வருவீங்கன்னே தெரியல, எங்கிருந்து வருவீங்கன்னே தெரியல, மாநாடுலே இந்த இந்த நாடே ஸ்தம்பிச்சு போச்சு, அதனால இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு நீங்க எங்கிருந்து வருவீங்கன்னு சொல்றது தெரியல, அதனால உங்களுக்கு அனுமதி மறுக்கப்படுகிறது அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா காவல்துறைக்கு எங்கிருந்து அந்த அடக்குமுறை இருந்து வருது அப்படின்னு பார்க்கணும். அதுபோல பள்ளி மாணவர்கள் போக்குவரத்து நெரிசல் ஏற்படும் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க பள்ளியே கிடையாது, நீங்க எல்லாருக்கும் லீவ், எல்லாருக்கும் லீவ். நீங்களா கொஞ்சம் சொல்ற மாதிரி இருக்கீங்கன்னா உங்க பசங்க ஸ்கூலுக்கு போற எல்லாரும் இருக்காங்க. இல்லைன்னா நீங்க ஸ்கூல் போன சாப்பாடு செய்யலாம் செய்யணும்னு சொல்லி உங்களை கஷ்டமா இருக்கும். நீங்க எல்லாம் லீவ். இது ஒரு காரணம் காவல்துறை செஞ்சில. ஆனாலும் கூட நல்லார்பேட்டை சத்தியமங்கலம் அனந்தபுரம் காவல் நிலையம் நமக்கு நல்ல ஒத்துழைப்பு தருகிறது. செஞ்சி காவல் நிலையம் நமக்கு எதிராக செயல்படுகிறது என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இந்த நிகழ்ச்சிக்கு வரும்போது காவல் நிலையத்துக்கு போய் தான் வந்தேன். நீங்க சொல்றதை நாங்க அக்செப்ட் பண்றோம், இதுதான் சமன். நீங்க சொல்றதை நாங்க அக்செப்ட் பண்றோம். காவல்துறையை கோரிக்கை ஏற்று நிராகரி நிராகரிக்கப்பட்ட இந்த மனுவை ஏற்று நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டம் செய்யல, கருத்தரங்கு மட்டும் அப்பப்பட்டில் நடத்துறோம், அதுக்கு மட்டும் போய் வரேன். ஆனாலும் அடுத்த நாள் ஒரு நாளில் மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம் இந்த செஞ்சி மாநகரில் நடத்தப்படும். அதற்கு நீங்கள் எவ்வித அடக்குமுறைகளை எதிர்த்தாலும் கூட அந்த அடக்குமுறைகளை எதிர்த்து நாங்கள் குரல் கொடுப்போம், மகளிருக்காக குரல் கொடுப்போம், மக்கள் பிரச்சனைக்காக குரல் கொடுப்போம். அந்த நாளை நீங்கள் அனுமதித்தாலும் மறுத்தாலும் கூட நாங்கள் திமிரி எழுந்து அந்த ஆர்ப்பாட்டத்தை மிக சிறப்பாக நடத்தி காட்டுவோம் என்ற உறுதிமொழியையும் எச்சரிக்கை சொல்லி வந்திருக்கிறோம். ஆமா, எச்சரிக்கை தான், எச்சரிக்கை கொடுத்து வந்திருக்கிறோம். ஏன்னா நீங்களாம் தெரிஞ்சுக்கணும், ஒரு சுவரு நம்ம செஞ்சில நீங்க நீங்க அடிக்கடி போய் வர பகுதியில் செஞ்சி செஞ்சில பாத்தீங்கன்னா திரும்ப இடம் எல்லாமே ஒரு கட்சியினுடைய விளம்பரம் இருக்கும். அவங்கள தவிர்த்து வேற யாரும் அந்த விளம்பரமே செய்யக்கூடாது. நம்ம ஒரு கஷ்டப்பட்டு ஒரு சவரை பிடிச்சி அந்த சவரில் வந்து நம்ம எழுதுறோம். அந்த வீட்டுடைய உரிமையாளர்களுடைய.